ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். கேப்டன் விஜயகாந்த் இவரை பத்தி சொல்லணும்னா எனக்கு வார்த்தையே வரலங்க. ஏன்னா இவர் நடிப்பு துறையிலையும் சரி, அரசியல் துறையிலையும் சரி, ஏன் நம்ம முக்கியமா அவருடைய குணம் தாங்க எல்லா மக்கள் பல மக்களுடைய மனதுல அவர் இடம் பிடிச்சதுக்கு காரணமே. இவர் கிட்ட போயிட்டு நம்ம பசினாலன்னு சொல்லி சொன்னா போதும், இவர் உதவி பண்றவங்க. நம்ம வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. ஹலோ நண்பா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவிடத்துக்கு வந்துட்டோங்க. மணி 9 மணி ஆகுது. நைட்டு 9 மணி ஆகுது. ஓப்பனில் இருக்குமா இருக்காதான்னு நினச்சோம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஓப்பனில் தாங்க இருந்தது. நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேங்க. அதே மாதிரி நைட்டு 9 மணிக்கும் மக்கள்லாம் வந்து அவரை பார்க்கணுன்ற ஆசையில் நிறைய பேர் வந்துட்டே தாங்க இருக்காங்க. நிறைய பேர் அங்கே வெளியவே விற்கிறாங்க அந்த பூ அதெல்லாம் அவருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவரை படைச்சிட்டு அவர் வந்துட்டே இருக்காங்கன்னா ஒரே காரணம் தாங்க, அவர் மனசுல, அதாவது அவர் மனசுல இருக்கிற நல்ல குணம்.
மக்கள் இந்த டைமுக்கும் இவரை பார்க்க
அந்த குணத்தினால தாங்க எல்லாரும் அவரை பார்க்க வந்துட்டே இருக்காங்க. நிறைய வீடியோஸ்ல நானும் பார்த்தேன். இவர் ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்ல இருக்கும்போதும் சரி, இவர்கிட்ட போயிட்டு நம்ம பசி இல்லை வேற எதனா ஹெல்ப் பண்ணாரா அவர் கேட்டோடனே பண்ணிடுவாராம். அதே முக்கியமா அவர் பசிக்கு யாராவது பசின்னு வாடினாங்கன்னா அவருக்கு முதல்ல போய் ஹெல்ப் பண்றதாங்க இவரோட குணம். அதனால தாங்க இந்த குணம் இருக்கு. நம்ம நினைவிடத்துல கிட்ட வந்துட்டோங்க. நீங்களே பாருங்களேன், சுத்தி அவர் நடித்த படங்கள் போட போஸ்டருங்க எல்லாமே அவரை சுத்தி நல்லாவே இருந்ததுங்க. எனக்கு பார்க்கும் போதே ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஆயிட்டேங்க நான். பாருங்களேன், அவரோட அந்த கோயில் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்கங்க. அவர் நினைவிடத்துல போயிட்டு நிறைய பேர் பல கஷ்டங்கள்லையும் அவர்கிட்ட வேண்டிட்டு போறாங்கங்க. நீங்களே பாருங்களேன். அவர் வந்து முக்கியமா அவர் செஞ்ச உதவி தாங்க இன்னைக்கு நம்ம நாட்டில் மட்டும் இல்லாம இன்னும் அதர் கண்ட்ரீஸ்லயும் இவரை பத்தி தெரிஞ்சிருக்காங்க. அந்த கூட்டத்தை, அவர் டெத்துக்கு வந்த கூட்டத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க நியூஸ்ல. நானும் போயிருந்தேங்க. செம்ம கூட்டங்க. நிறைய பேர் வந்து அவங்க வீட்டால், அதாவது நம்ம உறவினர்களோ வீட்டாளுங்களோ இறந்தாக கூட அந்த அளவுக்கு அவங்க ஃபீல் பண்ணுவாங்களான்னு எனக்கு சத்தியமா தெரியலங்க. இவருக்கு வந்து அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அவங்க அழுதாங்கங்க. எனக்கு நிறைய சினிமா பிரபலங்களையும் இவர் வளர்த்து விட்டுருக்காங்கங்க. இவர் வந்து ஒரு ஹெல்பிங் மைண்ட் உள்ள பர்சனுங்க. அவர் வந்து ஒரு வீடியோஸ்ல அவரே கேப்டன் அவர்களே பேசியிருப்பாங்க. அவர் வந்து ஒரு இது இருக்கும்போது அவங்க அப்பா வந்து அவர்களுக்கு ஒரு செயின் ஒன்று வாங்கி கொடுத்தாராம். அவர்கிட்ட வந்து ஒருத்தர் உதவின்னு கேட்ட உடனே அவருக்கு வந்து அவங்க செயினை வந்து அடமானம் வச்சு அவர் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு போல. அவங்க அப்பாவுக்கு அது பிடிக்கலையா என்னன்னு தெரியலங்க. அவங்க அப்பா வந்து திட்டி இருக்காரு போல. அவரு வந்து அந்த அந்த நொடியில அவர் சொல்லியிருக்காங்க, இனிமே நான் சம்பாரிச்ச பிறகுதான் நான் நகையெல்லாம் போடுவேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதோட கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுதா தெரியல. அவரு அந்த மீட்டிங்லேயே சொல்லியிருக்காங்க, உதவி பண்ணது என்னோட குணம், அதை யாராலும் மாற்ற முடியாது, அதனால நான் சம்பாரிச்ச பிறகுதான் நான் நகையெல்லாம் போடுவேன். அப்படி நகையெல்லாம் போட்டதும் அவரு சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா தெரியல. இது நம்ம நகையா இருந்தா நம்ம அடமானம் வச்சுட்டு நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற நோக்கம் தாங்க. கண்டிப்பா இவரை மாதிரி ஒரு குணம் உள்ள மனிதனை நான் பார்த்ததே இல்லைங்க என் வாழ்க்கையில. இவர் வந்து சினிமா துறையில மட்டும் இல்லாம பல மக்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
அதே சமயத்தில்
இவர் வந்து இந்த மிரட்டல் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இவர் அசரவே மாட்டாருங்க. இவர் வந்து ஒரு சிங்கம் மாதிரிங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாரு. சின்ன சின்ன பசங்க எல்லாமே அவரு நினைவிடத்துக்கு முன்னாடி வந்து புகைப்படமெல்லாம் எடுத்துட்டு அவர்கிட்ட வேண்டிட்டு நிறைய பேர், நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு தாங்க அங்கே நடக்கிற இன்சிடென்ட் எல்லாமே பார்த்துட்டு தாங்க இருந்தேன். எனக்கே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. வரவங்க எல்லாம் மனசார வேண்டிட்டு போறாங்கங்க, சும்மா வந்தோமோன்னு போனோமோ இல்லை. அவர் நினைவிடத்துல நின்று அவரை அவங்க வாங்கிட்டு வந்த மலர்களையும் அவர்கிட்ட வச்சுட்டு நல்லா வேண்டிட்டு போறதை நான் என் கண்ணார பார்த்தேங்க. அவர் இல்லாமல் அதை சுற்றி இந்த அவர் நடித்த படத்தோட புகைப்படம், அதே மாதிரி சுற்றி நல்லா க்ளீனாகவும் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் நினைவிடத்தை நல்லா பிரம்மாண்டமாக கட்டுவாங்கன்னு தாங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் போட போகிற வீடியோஸ் எல்லாமே நான் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு தாங்க இருக்கேன். நம்ம வீடியோஸை பிடிக்குன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இவர் நினைவிடத்தை எல்லாமே பார்த்துட்டு இவர் நினைவிடத்தில் அதே மாதிரி மார்னிங், மதியானம் எல்லா வேலையும் இவருக்கு வந்து அன்னதானம் வந்து அங்கே நிறைய பேர் கொடுத்துட்டு தாங்க இருக்காங்களாம். நிறைய பேர் நீங்களே பாருங்களேன், கார்லேருந்து வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. டைம் 9 மணிக்கு மேலே, அதாவது நான் முடிச்சுட்டு வரதுக்கு 9:30 மணி ஆயிடுச்சுங்க. இன்னமும் நான் வெளியே வரும்போதும் வந்துட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நம்ம டைமிங் மட்டும் தெரியல. அவர் வந்து வெளியே வந்த உடனே நான் பார்த்தேங்க, அவர் வந்து இறந்த ஒருத்தரை வாழ வைக்கிற மாதிரி தாங்க எனக்கு தோணுச்சு. அங்கே விற்கிறவங்க வயசான பாட்டி வந்து பூவெல்லாம் வித்துருந்தாங்க. ஏன்னா நீங்களே நினைச்சு பாருங்களேன், அவங்களுக்கு வந்து இது ஒரு வியாபாரம் தானே. அவங்களுக்கு வந்து இவர் நினைவிடத்துலயும் ஒரு உதவி பண்ற மாதிரி தானேங்க ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாமே முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். உங்களுக்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க கருத்தை கமெண்ட் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து அதை பார்த்து எவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுப்பாங்க. Thank you, bye bye. நீங்கள் போயிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக சென்னைக்குள்ளே இருக்கீங்கன்னா சரி, நீங்கள் சென்னை வந்தாலும் சரி, கண்டிப்பாக இவருடைய நினைவிடத்தை விசிட் பண்ணி பாருங்க.
நல்லா.
நம்ம யூடியூப் சேனல் தொடங்கி ஒரு 2 இயர்ஸ் மேலே ஆக போகுதுங்க. நம்ம யூடியூப் சேனலில் நிறைய கண்டென்ட்ல நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிட்டோம். சில வீடியோ ஹிட் ஆயிருக்கு, சில வீடியோ ஹிட் ஆகாம போயிருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு புதுசாக ஒரு டெக்னிக் எடுத்திருக்கோம். அதாவது சப்ஸ்கிரைபருக்கு என்ன தேவையோ அந்த வீடியோ எடுத்து போடுற மாதிரி உங்களுக்கு என்ன எந்த வீடியோ கண்டென்ட் தேவையா இருந்தால் சொல்லுங்க, நான் போடுறேன். Thank you, bye bye.